வணக்கம் மீனராசி நண்பர்களே. வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டான இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நாம் இப்போ இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து உங்களுக்கு ஏழரை சனி வந்து ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் ஏழரை சனியை பற்றி நீங்கள் பயப்படணுங்கிற ஒரு அவசியமே வந்து இல்லை. அதே மாதிரி வாக்கிய பஞ்சாங்கத்துப்படி சனி பெயர்ச்சி வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சில் தான் இருக்கும். திருக்கணிதத்து பிரகாரம் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தொம்போதில் வந்து சனி பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நாங்களாம் வாக்கிய கணிதத்தை யூஸ் பண்ணுறவங்க, அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சில் தான் அந்த சனி பெயர்ச்சியை பற்றி சொல்லுவோம். சரிங்களா? சரி, இப்போ அந்த சனி வந்து உங்களுக்கு என்ன பண்ணும்? விரயச்சனி இருக்குது, அவ்வளோதான். விரயச்சனின்னா என்ன? ஏழரை சனின்னா அதை வந்து மூணு விதமாக பிரிப்பாங்க. ஏழரை வருஷத்தை முதல்ல வர்றது ரெண்டரை வருஷம் வந்து விரயச்சனின்னு சொல்லுவோம். ரெண்டாவது ரெண்டரை வருஷத்தை ஜென்மச்சனின்னு சொல்லுவோம். மூணாவது ரெண்டரை வருஷத்தை பாதச்சனி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இப்போ உங்களுக்கு வந்திருக்கிறது முதல்ல இருக்கக்கூடிய விரயச்சனி தான். அது என்ன பண்ணும்? வண்டியில் வந்து செலவை இழுத்து விடும், அவ்வளோதான். நம்ம ஏற்கனவே வண்டி வாகனம் வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க, அந்த வண்டி வந்து அடிக்கடி செலவாகிக்கிட்டே இருக்கும், செலவு பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும், ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருக்கும். ஏதேனும் ஒரு வகையில் வண்டிக்காக நம்ம செலவு பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து வரும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இப்படி அடிக்கடி வண்டி செலவு வைக்கிறனால பழைய வண்டியை கொடுத்துட்டு வேறு வண்டி வாங்கலான்லாம் நினைப்பாங்க. வேறு வண்டி வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கோங்க. அதே போல் ஒரு சிலருக்கு இவ்வளவு நாள் வண்டியே இருந்திருந்திருக்காது, ஒரு டூ வீலர் கூட இருந்திருந்திருக்காது. இப்போ வந்து டூ வீலர் வாங்கணுங்கிற எண்ணங்கள் வரும், வாங்கிக்கலாம். ஒரு சிலர் நீண்ட காலமாக கார் வாங்கணுங்கிற எண்ணம் இருந்திருக்கும். அவங்களுக்கு வந்து இவ்வளவு நாள் அந்த யோசனை வந்து இருந்திருக்காது. ஆனால் இப்போ வாங்குகிற யோசனை வரும், வாங்கிக்கலாம். அல்லது நீண்ட நாளாக எந்த விதத்துலையும் வண்டி வாங்கணுங்கிற யோசனை வரலனாலும் இப்போ வரும் ஒரு சிலருக்கு, வண்டி வாங்கிக்கலாம். ஆனால் எந்த ஒரு வண்டி வாங்கினாலும் அது சொந்த பயன்பாட்டுக்காக மட்டும்தான் நீங்கள் வாங்கிக்கணும். அடுத்தவங்களுக்கு பயன்படுத்துறதுக்காக வந்து வாங்கக்கூடாது. அதாவது ஒரு கார் வாங்கி அதை வந்து நம்ம வாடகைக்கு விடுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. லாரி வாங்கி ஓட்டி அதிலிருந்து நம்ம சம்பாதிப்போம்னு நினைக்கக்கூடாது. ஆட்டோ வாங்கி ஓட்டி அதிலிருந்து சம்பாதிப்போம்னு நினைக்கக்கூடாது. நம்மளுடைய சொந்த பயன்பாட்டுக்கு வாங்கிக்கலாம், தொழிலுக்காக வந்து வாங்கக்கூடாது. ஏன்னா தொழிலுக்காக வாங்கினா அது வந்து தொழில் செய்ய விடாது. அப்புறம் அந்த வாகனமே நம்மக்கிட்ட கையில் இருக்காது. வாகனத்தினால நிறையா கடன் பிரச்சனை நிறையா வந்துடும். அதனால் சொந்த பயன்பாட்டுக்கு மட்டும்தான் வாங்கிக்கணும். அப்படி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது. இதை மட்டும்தாங்க அந்த ஏழரை சனி இப்போதைக்கு செய்யும், வேற எல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே செய்யாது. அதனால் ஏழரை சனி வந்துருச்சேன்னு தயவு செய்து பயப்படவே பயப்படாது. அதே போல் ஒரு சிலருக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் மட்டும் நம்ம வீட்டில் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு வந்து கொடுக்கும். அது உங்களுக்கு தான் இல்லை, வீட்டில் யாருக்கு வேணாலும் கொடுக்கும். இதை மட்டும்தான் ஏழரை பண்ணும், வேற ஒன்றும் பண்ணாது. அடுத்து உங்களுக்கு நீண்ட காலமாகவே மீன ராசியை பொறுத்தளவுக்கு ஒரு சிரமப்படுற ராசி அப்படின்னு சொல்லலாம். சிக்கல்களில் மாட்டிக்கிட்ட ராசின்னு சொல்லலாம். சிக்கல்கள்ல இருந்து மாட்டிக்கிட்டு வெளியே வர முடியாமல் தவிக்கிற ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த பல வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா சரியான வேலைங்கிறதே மீனராசிக்காரவங்களுக்கு வந்து அமையலை. அதுலேயே மனசு வந்து ரொம்ப வேதனைப்படுற மாதிரி ஆயிருக்கும். அதே மாதிரி வேலை இருக்கிறவங்களுக்கும் வேலை போயிருக்கும். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் வேலையில் வந்து பிரச்சனைகளை வந்து உருவாக்கியிருக்கும். சொந்த தொழில் செஞ்சாலும் அப்படிதான், தொழிலையும் செய்ய விடாது. அப்போ தொழிலையும் நஷ்டம். அதே மாதிரி கடன் காட்சி பிரச்சனை, பொருளாதாரத்தில் சிரமம், சிக்கல், இப்படி எல்லாத்தையுமே வந்து கொண்டு வந்து விட்டுரும் மீனராசிக்கு. அதனால இவ்வளவு காலமுமே ஒரு கேள்விக்குறியான ஒரு வாழ்க்கை தான். ஒரு சிலர் மட்டும் நல்லா இருப்பாங்க, தசாபுத்தி நல்லா இருக்கிறவங்க. ஆனால் தசாபுத்தி நல்லா இல்லாத மீன ராசிக்காரவங்களெல்லாம் படுற பாடு வந்து சொல்லி மாளாதுங்க. அவ்வளோ பாடா படுத்தும் பார்த்துக்குங்க. அப்படிதான் படுத்தி வச்சிருக்கு இவ்வளவு நாள். சரி, இனிமேலாவது ஒரு நல்ல காலம் பிறக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு நல்ல காலம்தான். அதில் ஒன்றும் மாற்றங்கள் வந்து உங்களுக்கு இருக்காது. அப்போ எந்த விதத்தில் அந்த நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும்னா, உங்களுக்கு குரு பகவான் வேற பயிற்சியாக போகிறார். இப்போ வந்து மூன்றாவது ராசியில தான் இருக்கார். இப்போ நான்காவது ராசிக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து போயிடுவார். அப்போ போனதுக்கப்புறம் அவர் என்ன செய்வார்? முதல்ல சொத்துபத்தில் இருக்கிற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதை தீர்த்து வைப்பார். சொத்துபத்தில் இருக்கிற வில்லங்கங்களை வந்து தீர்த்து வைப்பார். கிடைக்காத சொத்துக்களை கிடைக்க வைப்பார். புதுசாக வந்து ஏதாவது சொத்துக்கள் வாங்க வைப்பார். ஒரு சிலருக்கு வீடு கட்டுற யோகம், வீடு வாங்குற யோகம், வீட்டை திருத்துற யோகம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு நிலபுலங்கள் வாங்குற யோகம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு நகை நட்டுக்கள் வாங்குற யோகங்கள் வந்து கிடைக்கும். இப்படி ஏதேனும் ஒரு விதத்தில் ஏதாவது பொருளையோ சொத்தையோ அந்த குரு வந்து உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பாருங்க. அதே மாதிரி தாயாருக்கும் மிகுந்த ஏற்றங்கள் இருக்கும், நல்ல முன்னேற்றங்கள் வந்து இருக்கும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் எல்லாமே சாதகமாயிரும். இதனால சொத் இது வரைக்கும் சொத்துக்களில் விரயங்கள்னா இனிமேல் சொத்துக்களில் வந்து விரயங்கள் வந்து வராது. அதே மாதிரி பிரிஞ்சு போன சொந்தங்களை கூட ஒன்று சேர்த்து வைக்கக்கூடிய காலம்தான் அந்த குரு பயிற்சி வந்து செய்யும். அதே மாதிரி குரு நல்லா இருந்தாலே உங்களுக்கு பொருளாதாரத்தில் வந்து பிரச்சனை வராதுங்க, பணத்துக்கு பிரச்சனை வராது. பொருளாதாரத்துக்குடைய முக்கிய கிரகமே குரு தான். அப்போ அவர் நல்லா இருந்தாலே நமக்கு ஏதேனும் ஒரு விதத்தில் பண வருமானம் வரும். அப்போ பண வருமானம் வரணும்னா வேலை இருந்தால் தானே வரும், தொழில் இருந்தால் தானே வரும். அப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலையும் கிடைக்கும், வேலையில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் பண்ணியும், தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் கொடுத்தும், தொழில் நல்லா இல்லாதவங்களுக்கு தொழிலை நல்லா நடத்தியும் உங்களுக்கு பணம் கொடுக்கும்.
அப்போ பொருளாதார சிக்கல்கள் குறையும், சிரமங்கள் குறையும், கடன் காட்சிகள் எல்லாம் தீரும். அதே மாதிரி கோவில் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். கோயிலுக்கெல்லாம் நிறையா போகலாம். அதே மாதிரி சுகஸ்தானம் அப்படிங்கிறனால நீண்ட காலம் உடம்புக்கு சரியில்லாமல் இருந்திருந்தாலும், அல்லது குறுகிய காலங்கள் கூட உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்திருந்தாலும், அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போயிருந்தா கூட அந் அவங்களுக்கு கூட அந்த உடல்நிலை சீராகும், நல்லாகும், நோய் நொடிகளை வந்து தீர்த்து வைக்குங்க. அதனால குரு பகவான் ஒரு கிரகமே உங்களுக்கு சகல பாக்கியத்தையுமே கொடுப்பார். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவார். ஒரு சிலருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய யோகங்களை வந்து கொடுப்பாருங்க. தாராளமாக தொழில் தொடங்கணும்னா தொடங்கிக்கலாம். அந்த தொழில் வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் மட்டும் தொடங்கக்கூடாது. வேற உங்கள் ஜாதகத்தில் என்ன தொழில் வருதோ அதை தொடங்கிக்குங்க. அது வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி தொழிலில் போட்டி பொறாமைகள் இருந்தாலும் விலகிரும். நம்ம வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது கரைச்சல் இருந்தாலும், ஏதாவது நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தால் கூட அந்த டார்ச்சரெல்லாம் விலகக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். அதனால் குரு பகவானே உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு ஏற்றமான வாழ்க்கையை கொடுப்பாருங்க. அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கலாம். இத்தனை காலமும் சிந்திய கண்ணீர் வந்து வீணாகாது. மறுபடியும் கண்ணீர் சிந்தனுங்கிற ஒரு அவசியம் இனிமேல் வந்து உங்களுக்கு இருக்காது. அப்போ உங்கள் கண்ணீருக்கும் கலக்கத்துக்கும் கவலைக்கும் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு காலம்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதனால் ஒரு அருமையான ஆண்டுன்னு சொல்லலாம், ஒரு சூப்பர் ஆண்டுன்னு சொல்லலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதே போல் இப்போ இவ்வளவு நாள் கேது வந்து உங்களுக்கு ஏழாவது இடத்துல இருந்துச்சு. அந்த கேதுவும் வந்து பயிற்சியாக போகுது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மே மாதம் பயிற்சி ஆகும், சரிங்களா? அப்போ அவங்க அவர் என்ன செய்வாருன்னா, ஒரு சிலருக்கு இந்த டைவர்ஸ் ஆகக்கூடிய கிரக அமைப்பெல்லாம் இருக்கும் ஜாதகத்தில். அவங்களுக்கு மட்டும் என்ன பண்ணுன்னா, கணவன் மனைவிக்குள்ளே இவ்வளவு நாள் கருத்து வேறுபாடை வந்து ஏற்படுத்தி விட்டுரும். அதாவது கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவை ஏற்படுத்தி விட்டுரும். கணவன் மனைவிக்குள்ள உறவு நல்லா இருக்காது. ஒரே வீட்டுக்குள்ளே கூட இருப்பாங்க, ஆனால் வாய் பேச மாட்டாங்க. ஏதாவது ஒரு விதத்தில் பிரியணுங்கிற மாதிரியே இருப்பாங்க. நீ வேணான்னு அந்த பொண்ணு சொல்கிறது, இல்லைன்னா பையன் சொல்கிறது. ஆக ஏதோ ஒரு விதத்தில் குடும்பத்தில் கூச்சல், குழப்பம், அந்த திருமண வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு, சந்தேகம், இது பூராமே உருவாக்கிடும் அந்த கேது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு தவறான தொடர்புகளை உருவாக்கிருங்க, தவறான பழக்கங்களை வந்து உருவாக்கி விட்டுரும். அதாவது தகாத தொடர்புன்னு நம்ம சொல்கிறோம்ல, இப்போ கணவன் இருக்கவே மனைவி யார்கிட்டையாவது பழகிறது பேசுறது, அல்லது மனைவி இருக்கவே கணவன் யார்கிட்டையாவது பேசுறது பழகிறது, அந்த மாதிரிலாம் செய்கிறோம்ல, அந்த மாதிரியான வேலைகளை கூட சிலருக்கு வந்து செய்ய வச்சு விட்ருவோம் அந்த கேது. நீங்கள் நல்லவங்க தான், ஆனால் உங்களுடைய கிரகம் உங்களை நல்லவங்களா வந்து இருக்க விடாது. இதனாலேயே நிறைய சண்டை சச்சரவுகள் வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து வந்துடும். அதே மாதிரி லவ் பண்ணுறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பிரேக்கப் ஆயிரும், திருமணம் நடக்காது. திருமணம் நடந்தாலும் அது வந்து பிரச்சனையில தான் வந்து திருமணத்தை வந்து நடத்தி கொடுக்கும் பார்த்துக்குங்க. ஆக இந்த திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதத்துக்கு மேலே இருக்காது உங்களுக்கு. ஆனால் மே மாதத்து வரைக்கும் இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. தவறுகள் ஏதாவது பண்ணுற சந்தர்ப்பம் வந்தால் பண்ணாமல் தவிர்த்துருங்க. அப்படி செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சிரம சிக்கல் எதுவுமே இருக்காது, உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை பொறுத்தளவுக்கு மேக்கு அப்புறம் திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை ஏற்படுற காலம், அதாவது மகிழ்ச்சி ஏற்படுற காலம், சந்தோஷம் ஏற்படுற காலம், திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணத்தை கொடுக்குற காலம், திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வந்து தீர்ற காலம். ஆக இந்த மாதிரி ஒரு சில நல்ல வேலைகள் பூராமே அந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து உங்களுக்கு நடக்குங்க. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு ஒரு சுகமான ஒரு ஆண்டாக இருக்கும் அந்த ஆண்டு. அதே மாதிரி எதிர்பாராத வகையில் நன்மையை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். சிலருக்கெல்லாம் பொற்காலமாகவே கூட இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த ஆண்டில் உங்களுக்கு இருக்கதா செய்யுது. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு சிறப்பான ஆண்டாக உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.